இன்று உலகம் முழுவதும் குருதிக் கொடையாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. அறிவியல் வளர்ச்சி காரணமாக மனிதர்களுக்கு நோயால் ஏற்படும் உயிரிழப்பு வெகுவாக குறைக்கப்பட்டுவிட்டது. ஆனால் விபத்துகளால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. விபத்து காலங்களில் மனிதன் முதலில் அதிக குருதிப் போக்கை சந்திக்கிறான்.
மருத்துவத்துறையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக குருதி அணுக்கள் பிரிக்கப்பட்டு டெங்கு மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோர் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பேறு காலத்தில் அதிக குருதிப்போக்கால் தாய்மார்கள் உயிரிழப்பதை குறைக்கவும் குருதி தேவைப்படுகிறது. அறிவியல் வளர்ச்சியால் பல்வேறு சாதனைகளை படைத்த மனிதனால் இன்று வரை செயற்கையாக குருதியை உருவாக்க முடியவில்லை. அதனால் இதை ஒருவர் உடலில் இருந்து எடுத்து மற்றவர்களுக்கு பயன்படுத்த வேண்டியுள்ளது.
இங்குதான் குருதிக் கொடை முக்கியத்துவம் பெறுகிறது. குருதிக் கொடை வழங்கும் ஒவ்வொருவரும் கதாநாயகன்தான் என்று உலக சுகாதார நிறுவனம் கூறுகிறது. குருதிக் கொடை குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் குருதிக் கொடை அளிப்போரை கௌரவிக்கும் வகையிலும் உலக சுகாதார நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஜூன் பதினான்கு இம் தேதி முதல் உலக குருதிக் கொடையாளர் தினத்தை அறிவித்து ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. உலகம் முழுவதும் மொத்த மக்கள் தொகையில் பதினெட்டு சதவீதம் பேர் ஆண்டுதோறும் குருதிக் கொடை வழங்குகின்றனர்.
இந்த வகையில் ஆண்டுதோறும் பத்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி அலகுகள் குருதிக்கொடையாக பெறப்படுகிறது. இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு உள்பட்டவர்கள் நாற்பத்தொன்று சதவீதம் பேரும், வளர்ச்சி அடைந்த நாடுகளில் இருபது சதவீதம் பேரும் குருதிக்கொடை வழங்குகின்றனர். இத்தகவல் உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சுகாதார தினம், உலக காசநோய் தினம், உலக நோய் தடுப்பு வாரம், உலக மலேரியா தினம், உலக புகையிலை எதிர்ப்பு தினம், உலக கல்லீரல் அழற்சி தினம் மற்றும் உலக எய்ட்ஸ் தினம் போன்ற உலக சுகாதார அமைப்பினால் நடத்தப்படும் எட்டு சர்வதேச பொது சுகாதார பிரச்சாரங்களில் இதுவும் ஒன்றாகும்.
இரத்த தானம் என்பது ஒருவர் தனது இரத்தத்தை பிறருக்கு பொது மனப்பான்மையுடன் தானமாக வழங்குவதாகும். ஓர் ஆரோக்கியமான மனிதனின் உடலில் ஐந்து முதல் ஆறு லிட்டர் வரையான இரத்தம் உள்ளது. இரத்த தானம் செய்பவர் ஒரு நேரத்தில் இருநூறு தொடக்கம் முன்னூறு மில்லி லிட்டர் இரத்தம் வரை கொடுக்கலாம். அவ்வாறு கொடுத்த இரத்தத்தின் அளவு இரண்டே வாரங்களில் நாம் உண்ணும் சாதாரண உணவிலேயே மீண்டும் உற்பத்தியாகிவிடும். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை எந்தவித பாதிப்பும் இன்றி இரத்த தானம் செய்யலாம். இரத்த தானம் செய்வதற்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் போதும்.
உடலில் உள்ள ஒவ்வொரு இரத்த அணுவும் மூன்று மாத காலத்தில் தானாகவே அழிந்து மீண்டும் உற்பத்தியாகிறது. இரத்த அணு உற்பத்தி என்பது உடலில் எப்போதும் நடந்து கொண்டிருக்கும் பணி. எனவே இரத்த தானம் செய்வதால் உடலுக்கு பாதிப்போ பலவீனமோ ஏற்பட வாய்ப்பில்லை.
ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் மிகவும் உயரிய செயல் இவ்விரத்த தானமாகும். ஒவ்வொரு இரண்டு வினாடிகளுக்கும் யாரோ ஒருவருக்கு இரத்தம் தேவைப்படுகிறது. நாளாந்தம் முப்பத்தெட்டாயிரம்க்கு மேல் இரத்த கொடையாளிகளின் பங்களிப்பு தேவையாகவுள்ளது.
குருதியில் பி, ஏ பி, ஓ ஆகிய நான்கு பிரதான வகை குருதிகள் உள்ளதுடன் இவற்றுள் பொசிட்டிவ், நெகட்டிவ் என ஒவ்வொன்றிலும் வகையாகப் பிரிந்து மொத்தமாக எட்டு வகையான குருதிகள் உள்ளன. இதில் ஓ குருதி உள்ளவர் நால்வகை குருதி உள்ளவர்களுக்கும் குருதியை வழங்கக்கூடியதாக இருக்கும். இதனால் ஓ பொது வழங்கி எனவும், ஏபி குருதி உள்ளவர் நான்கு வகை குருதி உள்ளவரிடமிருந்தும் குருதியை பெறக்கூடியதாக உள்ளதனால் பொதுவாங்கி எனவும் அழைக்கப்படும். எந்த இரத்தத்தையும் முப்பத்தைந்து நாட்களுக்கு மேல் சேமித்து வைத்திருக்க முடியாது. உயிர்காக்கும் கடவுள் போல மனிதன் மாறும் தருணம் அவன் இரத்தத்தை தானம் செய்யும் போதுதான் தெரிய வரும் என்பதை இறை நம்பிக்கை கொண்ட கொடையாளர்களும் ஒருங்கிணைப்பாளரும் உணர்ந்திருக்கிறார்கள். மதம், மொழி, இனம் கடந்து இவர்கள் இரத்தம் தானம் செய்து வருவதற்கு நன்றி தெரிவிக்கவும், மருத்துவர்கள் மற்றும் தானம் வழங்குவோரை பெருமை கொள்ளவும் நாம் இந்நாளை கொண்டாடுவோம்.